வணக்கம் சார். சார், இப்போது லக்னதாசாவில் வந்து விரைவாக விரைந்து செல்லும் கிரகங்கள் நட்சத்திரம் உபநட்சத்திரம் மாறுது இல்லையா சார்?
சொல்லுங்கள்.
உபநட்சத்திரம் இப்போ விரைந்து செல்லும் கிரகங்கள் புதன் அந்த மாதிரி பிளானட்டுக்கு உபநட்சத்திரம் வந்து மாறிட்டே இருக்குது. இப்போ பிறந்த போது இருக்க குடுப்பனை அந்த அங்கே பயன்படுமா, இல்லை மாற்றம் அடையும் போது அந்த குறிகாட்டிகள் எப்படி சார் எடுக்குது? அது
லக்கண தசாவில் போய் விரைந்து செல்லும் கிரகம் தாமதமாக செல்லும் கிரகம்னு எடுக்கக்கூடாது. பாவமுனை தொடர்பு போகும்போது தான் விரைந்து செல்லும் கிரகம் தாமதமாக செல்லும் கிரகம்னு எடுக்கணும். லக்ன தசாங்கிறது எதுக்கு அப்படி?
சார், அவர் 9 நாள் கோச்சாரத்தை பற்றி கேட்குறாருன்னு நினைக்கிறேன். அதை தான் லக்ன தசான்னு சொல்கிறாரு.
9ஆம்
பாஸ்.
9 நாள் கோச்சாரங்கிறது ஒரு தசாபுத்தியை வந்து மணிக்கணக்கில் நம்ம பிரிக்கிறோம் இல்லையா? அந்த பிரிக்கிற நேரத்தில் ஒரு தசாபுத்தியில் தசை புத்தி அந்தரம் சூட்சுமம்னு 4 கிரகம் இருக்கு இல்லையா? அந்த 4 கிரகங்களும் 4 விதமான பலன்களை செய்யப்போகுது. புரியுதா? அப்போ லக்ன தசாவில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் வந்து இந்த 4 கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் லக்னத்துக்கு வந்துச்சுன்னா இந்த 4 கிரக செயல்பாடுகளில் எந்த கிரகம் இங்கே வந்திருக்கோ, லக்கணத்தில் வந்திருக்கோ, அந்த கிரகங்களின் செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும் அந்த டயத்தில். புரியுதா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு ராகு தசை, ராகு தசை புதன் புத்தி சுக்கிரன் அந்தரம் வருது அப்படின்னா அந்த நேரத்துக்கு ராகு தசை புதன் புத்தி சுக்கிரன் அந்தரத்தில் லக்னம் என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு பாருங்க.
சரி சார்.
அந்த டயத்தில் இந்த ராகு புதன் சுக்கிரனில் ஏதாவது ஒரு கிரகம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ புதனே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த 3 இதில் புதனுடைய ஆக்டிவேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அது ஸ்டார்.
அதே ராகுவாக இருந்துச்சுன்னா ராகுவுடைய ஆக்டிவேஷன் அதிகமாகும். இப்படி இந்த லக்கணமும் சந்திரனும் ஒத்திருத்தல் வேண்டும் சொல்கிறோம் இல்லையா? இதில் வந்திருக்க கிரகமே இதுலேயும் வந்துச்சுன்னா அதனுடைய செயல்பாடுகள் ஈஸியாக நடக்கும் அப்படின்னு அர்த்தம். புரியுதா?
ஸ்டார்ல வரணுங்களா இல்லை சப்பில் வரணுங்களா? ஸ்டார் சப்
4 கிரகத்தில் எது வேணாலும் வரலாம். ஸ்டாரு, சப்பு, சப் சப்பில் எது வேணாலும் வரலாம்.
சார், லக்ன தசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் போகுதுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் டு 6 மாதம் அந்த ஸ்டார் வந்து ஒவ்வொரு ஸ்டாரும் வந்து போகும் சார். அது வந்து நம்ம பிரசன்னத்தில் போடுற மாதிரி லக்ன கொடுப்பனையாக வந்து பிரசன்னத்தில் எப்படி நம்ம லக்ன கொடுப்பனை எடுக்கிறோங்களோ அது போலவே இது வந்து லக்ன கொடுப்பனையாக நம்ம எடுத்துக்கலாமா சார் பிறப்பு ஜாதகத்துக்கு?
கொடுப்பினைங்கிறது பாவமுனைக்கு உள்ளதே இருக்குது, லக்ன திசாவுக்கு உள்ளர் இல்லை. லக்னங்கிறது எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, லக்ன திசான்னு ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு திசை வந்து ஒரு பாவத்தை குறிகாட்டுதுன்னா, அந்த குறிப்பிட்ட ரெண்டாம் பாவத்தை காட்டுச்சுன்னா அந்த ரெண்டாம் பாவம் மட்டும்தான் நம்மளுக்கு நடக்குமா? நம்ம வாழ்நாளில் அன்றாடம் ஒவ்வொரு நாளும் 12 பாவ விஷயங்களில் இன்வால்மெண்ட் ஆகிறோம்ல.
இல்லை சார்.
அப்போ இந்த நிகழ்வு 12 பாவ இன்வால்மெண்ட்டு நம்ம இன்வால்மெண்ட் ஆகிறது லக்னம் தீர்மானிக்கிறது. புரியுதா? அந்த இன்வால்மெண்ட்டுக்கு சாதகமாக பாதகமாக இருக்கிறத தசாபுத்தி தீர்மானிக்கும். நீங்கள் வந்து தசாபுத்தியை வச்சு தான் ஒரு நிகழ்வை தீர்மானிக்கணும். அந்த நிகழ்வுக்கு லக்கணம் சாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். ஏழாம் பாவ புத்திநாதனின் நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் ஏழாம் பாவ செயலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கலையா?
ஆமாம் சார்.
அப்போ அதனுடைய பொருள் என்ன? ஏழாம் பாவ புத்திநாதனின் நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பார்க்குறோம். அது இல்லை. ஏழாம் பாவ புத்திநாதனின் நட்சத்திரத்திலேயோ உப நட்சத்திரத்திலேயோ எந்த கிரகமும் இல்லை. அப்போ அந்த ஏழாம் பாவ செயல் நடக்காதா? அப்போ ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அந்த கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகம் அந்த வேலையை செய்யும். அந்த கிரகம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ இந்த ஏழாம் பாவ செயலை யார் செய்வா?
எல்லாம் அவங்க புத்திநாதனே செய்வார்.
இப்போ எனக்கு 10ஆம் பாவ புத்திநாதன் புதன். 10ஆம் பாவ புத்திநாதன் புதன். புதனுடைய நட்சத்திரத்தில் உள்ள கிரகம் தானே எனக்கு இந்த 10ஆம் பாவ செயலை செய்யும். அப்போ புதனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா இந்த புதன் தானே அந்த வேலையை செய்யணும்.
ஆமாம் சார்.
புதன் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகம் எங்கே இருக்கும்? ஆயில்யம் கேட்டே ரேவதியில் தானே இருக்கும்.
ஆமாம் சார்.
அதுபோல் எனக்கு லக்ன தசாவில் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் லக்னம் போச்சுன்னா எனக்கு தொழில் நல்லா இருக்கும்.
புரியுதா? தசாபுத்தி போனாலும் நல்லா இருக்கும்ல, ஒரு கிரகம் போனாலும் நல்லா இருக்கும்ல. இதைத்தான் நாங்கள் தசாபுத்தியில் யூஸ் பண்ணுறதை இங்கே லக்ன தசாவில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன செய்றீங்க, அது வேறு இது வேறேன்னு நினச்சிக்கிறீங்க. எல்லாமே 360 டிகிரி உள்ளதே இருக்குது. நான் சொல்கிற எல்லா விஷயங்களும் இந்த ராசி கட்டத்தை விட்டு நான் வெளியே போயிருக்கேன்னா
இல்லை சார்.
உள்ளுக்குள்ளே தானே இருக்கேன். அப்போ அதுக்குள்ளேயே தானே எல்லாமே இருக்குது. ஏன் நீங்கள் ஏன் அது வேறு இது வேறு நீங்களாக ஒரு அசம்சன் பண்ணிட்டு ஒரு கேள்வி கேட்குறீங்க? இப்படி குழப்பக்கூடாது. சொன்ன விஷயத்த கான்செப்டை புரிஞ்சுக்கங்க. அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, ஒரு துஷ்ட காரியம் நடக்குது அப்படின்னா ஒரு 6 மாதம் எல்லா விஷயத்தையும் தள்ளி போடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக சொல்லியிருக்கேன் தெரியுமா? லக்ன திசாவில் ஒரு நட்சத்திரம் நகரம் சுமார் 6 மாதம் ஆகும். அந்த காலத்தில் கணக்கே போடாமல் சொல்லிட்டு போயிருக்கான்ல, அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு கணக்கு போட்டு சொல்கிறேன்.
மாற்றம் தான் சார் தசாபுத்தியில் அந்த எஃபெக்ட் கொடுக்குமா சார்?
எல்லாமே திசாபுத்தி, லக்ன தசா, சந்திரன் போகிறது, டிரான்சிட்டு எல்லாமே 360 டிகிரிக்குள்ளே தானே இருக்குது. அந்த வட்டப்பாதையை தானே நான் உங்களுக்கு பகுத்து பகுத்து வெவ்வேறாக கொடுக்குறேன். ஏன் அதை ஏன் சிந்திக்க மாட்டீங்க?
அதுதான் சார் சொல்றேன். புதன் தசை போட்டது தான் தசா. அந்த புதன் வந்து சப்ரம் வந்து மாறிட்டே இருக்கு இல்லையா சார்?
புதன் தசை அப்படின்னா என்னங்க? ஆயிலையும் கேட்டே ரேவதியில் சந்திரன் போக போகிறார்.
ஆமாம் சார்.
லக்னம் போனால் என்ன செய்யும்? ஏதாவது ஒரு பாவ புத்திநாதன் போனால் என்ன செய்யும்? அதைத்தானே செய்ய போகுது. இப்போ எனக்கு 10ஆம் பாவ புத்திநாதன் புதன், எனக்கு 3ஆம் பாவ புத்திநாதன் செவ்வாய் புதனுடைய நட்சத்திரத்தில் போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு என்ன செய்யும்? தகவல் தொடர்பு சம்பந்தமான ஒரு தொழில்துறையை கொடுக்கும்,
புதனுடைய
ஏதாவது ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அந்த ஒரு 10 நாள் 20 நாளைக்கு அந்த வேலையை செஞ்சால் அதில் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். புரியுதா? இதே தான் அந்த புதன்கிற கிரகம் தான் செய்ய போகுது. அது லக்ன தசாவில் வந்து செஞ்சா என்ன, தசாபுத்தியில் வந்து செஞ்சா என்ன, டிரான்சிட்டில் வந்து செஞ்சா என்ன, எல்லாமே அந்த புதன் வேலையை தானே செய்ய போகுது. நீங்கள் இந்த எல்லா விஷயத்தையும் நீங்கள் கம்பைல் பண்ணி சொன்னீங்கன்னா ஒரு ஜாதகத்துக்கு 3000 கேள்விக்கு உட்கார்ந்த இடத்துல பதில் சொல்லலாம். ஒரே பிரசனத்தை போட்டு 3000 பேரை உட்கார வச்சு கூட 3000 பேர்த்துக்கு பதில் சொல்ல முடியும். நீங்கள் கான்செப்டை எவ்வளோக்கு எவ்வளோ புரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பக்காவாக சொல்லலாம்.